அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வேலைக்கு போகிற பெண்களுக்கு, பேச்சுலர்ஸ்களுக்கெல்லாம் அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் நம்ம சடனாக எங்கேயா வெளியே போயிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த ஒன்று மட்டும் இருந்தால் போதும், சாதம் மட்டும் வடிச்சிட்டு நம்ம டக்குன்னு வந்து சாப்பிட்றலாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு கடாயில் நான் ஜஸ்ட்டு ஒரே ஒரு ட்ராப் மட்டும் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் ஹீட் ஆகட்டும். எண்ணெய் ஹீட் ஆகிறதுக்குள்ளே பாருங்கள், நான் இந்த ரெசிபிக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஒரு பீஸ் கட்டி பெருங்காயம். கட்டி பெருங்காயத்தை பொரிக்கிறதுக்கு தான் நம்ம அந்த எண்ணெய் விட்டுருக்கோம். மித்தபடி எல்லாமே ட்ரை ரோஸ்ட் தான். மூணு வரமிளகா நான் எடுத்துக்கிற இந்த அளவுக்கு எங்களுக்கு இந்த மிளகா கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால் நான் மூணு எடுத்திருக்கேன். நீங்கள் அளவை பொறுத்து பார்த்துட்டு எடுத்துக்கலாம். மூணுமே வந்து ஒரே சைஸ் கப் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் துவரம்பருப்பு, ஒரு கப் பாசிப்பருப்பு, ஒரு கப் பொட்டுக்கடலை, மூணும் ஒரே அளவு எடுத்துக்கோங்க. பத்தே பத்து மட்டும் மிளகு, பெருங்காய பொடியும் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு கல்லுப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை. இவ்வளோ தான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். எண்ணெய் ஹீட்டாக எடுத்து நம்ம எடுத்து வச்ச ஒரு பீஸ் கட்டி பெருங்காயத்தை சேர்த்துடலாம். பெருங்காயம் எண்ணெயிலே பொரியட்டும். இன்றைக்கி வந்து நம்ம பருப்பு பொடி தான் பண்ண போகிறோம். இந்த மாதிரி பொடியெல்லாம் பண்ணும்போது கட்டி பெருங்காயம் சேர்த்து பண்ணும்போது நல்ல ரெசிபிக்கே ஒரு கூடுதல் சுவையை தரும். பெருங்காயம் பொரிஞ்சு வரட்டும். பெருங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே எண்ணெயிலே பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்ச மூணு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த மிளகாயோடு சேர்த்து நம்ம மொத்தமாக தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. லேசாக வந்து மிளகா கொஞ்சம் ரோஸ்ட் ஆனாலே போதும். வரமிளகா உப்பை வறுத்தாச்சு பாருங்கள், அதையும் தனியாக ஒரு கப்பில் நம்ம எடுத்து வச்சிட்டோம். இப்போ இங்கே எந்த எண்ணெயும் விட வேண்டாம். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்ச ஒரு கப் துவரம்பருப்பு உள்ளே சேர்த்துடலாம். துவரம்பருப்பு கொஞ்சம் வறுபடட்டும், அதுக்கப்புறமா மீதியெல்லாம் சேர்க்கலாம். லேசாக செவந்து வர ஆரம்பிக்கட்டும். துவரம்பருப்பை வறுத்துக்கோங்க. பாருங்கள், துவரம்பருப்பு கொஞ்சம் செவக்க வறுபட்டு வர ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் இப்போ நம்ம இதில் எடுத்து வச்ச ஒரு கப் பாசிப்பருப்பு உள்ளே சேர்த்துடலாம். ஏன்னா நம்ம ரெண்டையும் ஒன்றா போட்டு வறுத்தோம் அப்படின்னா பாசிப்பருப்பு சீக்கிரம் வறுபட்டுரும், துவரம்பருப்பு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் ஃபஸ்ட்டு துவரம்பருப்பை கொஞ்சம் வறுத்துட்டு அப்புறமா பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பை வறுக்கும் போது மிதமான சூட்லேயே வச்சுட்டு வறுத்துக்கோங்க. பாசிப்பருப்பையும் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் வறுபட்டாச்சு. நம்ம எடுத்து வச்ச ஒரு கப் பொட்டுக்கடலையை சேர்த்துடலாம். பொட்டுக்கடலையோட ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் வறுத்துக்கோங்க. பொட்டுக்கடலை வந்து சீக்கிரமாக வறுபட்டுரும், அதனால் ரெண்டு பருப்பையும் சேர்த்துட்டு அப்புறமா பொட்டுக்கடலையை சேர்த்துக்கலாம். இதோட கூடவே நம்ம எடுத்து வச்ச பத்தே பத்து மிளகு அதையும் ஆட் பண்ணிவிடுவோம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
பருப்பு எல்லாமே பாருங்கள் நல்லா வறுபட்டு வந்தாச்சு. ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம ஆற வச்சிடலாம். இப்போ இந்த கடாயை சூடே போதும். அதில் நம்ம எடுத்து வச்ச கருவேப்பிலையை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுப்போம். சூட்லேயே ரெடி ஆகிடும். கருவேப்பிலையை நம்ம கடாய் சூட்டிலே வச்சோம் பாருங்கள், அதுவும் நல்லா காஞ்சு சூப்பராக சூட்லேயே ரெடியாக எடுத்து இப்போ அதையும் பிளேட்டில் கொட்டிட்டோம். இப்போ நம்ம வறுத்தது எல்லாமே கம்ப்ளீட்டாக கூல் ஆயாச்சு. நம்ம அரைக்க ஆரம்பிச்சிடலாம். அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம வறுத்த கட்டி பெருங்காயத்தை சேர்த்துடலாம். இதோட கூடவே நம்ம வறுத்த வரமிளகா உப்பு அதையும் சேர்த்துருவோம். ஃபஸ்ட்டு நம்ம இதை மட்டும் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டால் இந்த கட்டி பெருங்காயம்லாம் சில சமயம் அரைஞ்சு வராது. முதல்ல இதை மட்டும் அரைச்சிக்கலாம். பெருங்காயம் வரமிளகாயை ஒரு சுற்றி சுற்றி எடுத்தாச்சு. இப்போ இதில் அடுத்தது நம்ம வறுத்து வச்ச எல்லா பருப்பு, மிளகு, கருவேப்பிலை எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துடலாம். இதோட கூடவே நம்ம கொஞ்சம் பெருங்காய பொடி எடுத்து வச்சிருந்தோம்ல, அதையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம பொடி பண்ணி எடுத்துருவோம். மிக்சி ஜாரில் நம்ம பொடியை அரைச்சி எடுத்தாச்சு. நல்ல வாசனையான ரொம்பவே ப்ரோட்டீன் ரிச்சான பருப்பு பொடி ரெடி. பாருங்கள், நல்லா பர்ஃபெக்டாக நல்லா நைஸாக அருமையாக அரைஞ்சி வந்தாச்சு. கொஞ்சம் பிளேட்டில் கொட்டி அரைச்சதுக்கப்புறம் ஆற வச்சுட்டு, சூடாக இருந்ததுன்னா கொஞ்சம் ஆற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ஈரம் இல்லாத கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். வெளியவே நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போது இந்த பருப்பு பொடியை எப்படி நம்ம சாதத்தில் கலந்து சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த பொடியை ரெடி பண்ணி வச்சுட்டா போதும். டக்குன்னு அவசரமான காலையில் சாதத்தை மட்டும் வடிச்சிட்டு இந்த பொடியிலேருந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் தேவையான அளவு போட்டு கலந்து அப்படியே பருப்பு பொடி சாதமாக நம்ம சாப்பிட்றலாம். வாங்க நம்ம அதை ரெடி பண்ணிவிடுவோம்.
பருப்பு பொடி சாதம் பண்ணுறதுக்கு சாதத்தை வந்து நம்ம வடித்து ரெடியாக வச்சுருக்கோம் பாருங்கள். ஒரு பிளேட்டில் கொட்டி சாதத்தை நல்லா உதிரி உதிரியாக வடித்து ஆற வச்சுருக்கோம். இப்போ அதில் தேவையான அளவு பருப்பு பொடி நான் இன்றைக்கி ஒரு ஒன்றரை ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கேன். இதோட கூடவே கொஞ்சம் நெய் சேர்த்து கலந்துக்க போகிறேன். நீங்கள் நெய்க்கு பதிலாக நல்லெண்ணெய் விட்டு கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் சேர்த்து நம்ம சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் நம்மளோட பருப்பு பொடி சாதம். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.